ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியாரோட பேரை கேள்விப்பட்டிருக்கியா?
ஆஹா, நல்லா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா அவரை நான் பார்த்தது தான் இல்லை.
அவர் யாருன்னு உனக்கு தெரியுமா?
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவரை மாதிரி ஒரு துஷ்டன், துரோகி, கையால் ஆகாதவன்,
முடிச்சவிக்கு திருட,
தீனி பண்டாரம், கஞ்ச பிசினாரி,
அதோட மகா பாவியும் கூட. அப்படி ஒரு ஆள் இந்த நாட்டிலேயே யாரும் கிடையாதுங்க.
வைத்தியர, அந்த மகான் வேற யாரும் இல்லை, நான் தான்.
ஐயா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, அது எப்பவும் நான் ஆராய்ச்சியாவே இருந்தேன்னா வெளியில ஜனங்க பேசிக்கிறது தான் அப்படி கேள்விப்பட்டேன்.
நீ என்னை பத்தி கேள்விப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உண்மைதான். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி நீ செய்யலைன்னா நீ கேள்விப்பட்ட எல்லாத்தையுமே உனக்கு எதிராக மாத்திடுவ.
இல்ல இல்ல, இப்படிலாம் மிரட்டக்கூடாது. முதல்ல நீங்க இங்க இருந்து பறந்துருங்க.
கணிமணி,
சொல்லுங்க குருஜி.
சொல்லுங்க குருஜி. ஏ குடுறா.
இந்தாங்க, பிடிச்சிட்டீங்க.
இதுல என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தங்க நாணயங்கள்.
ஆச்சாரியாரே, உங்க வேலை முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க. நான் கொடுக்க போற மருந்தால ராமகிருஷ்ணனுக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? அவனோட மூளையில இருந்து கடந்த 5 வருஷ ஞாபகங்கள் அப்படியே பறந்தோடி போயிடுங்க.
அப்புறமும் திரும்பி வரக்கூடாது, சரியா?
ஆனா ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஒருவேளை அவர் மாற்று மருந்து எடுத்துக்கிட்டாருன்னு வைங்க, அப்புறம் என் மருந்தோட வீரியத்துக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க முடியாது. பறந்து போன ஞாபகம்லாம் திரும்ப மண்டைக்குள்ள வந்து உட்காந்துருங்க.
மாத்து மருந்தா? அதை நான் பார்த்துக்கிறேன்.
வணக்கங்க.
வணக்கம், வாங்க. சாரதா, சாப்பாடு எடுத்துட்டு வா. பிச்சைக்கால் வந்துல காலு. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
எடுத்துக்கங்க.
எதை?
அதான் உங்க பைய எடுத்து தரங்க, நான் மாவு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
மன்னிச்சிருங்கம்மா, நான் பிச்சைக்காரன் இல்லை, வைத்தியன். மகாராஜாவோட உத்தரவுப்படி பண்டிதர் ராமகிருஷ்ணரோட வியாதிய பறக்க விட வந்திருக்கேன்.
சரி, உள்ள வாங்க.
இந்த கொத்தமல்லி என்னோடது.
இது ஒரு விசேஷ மருந்து. இத பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு கண்டிப்பா எப்படியாவது கொடுத்துருங்க. இப்போ என்ன நீங்க இங்க இருந்து பறந்து போறதுக்கு அனுமதி கொடுங்க. அத கொடுத்துருங்க.
அட, நான் இத பிச்சை போட எடுத்துட்டு வந்தேன். நீங்க தான் பிச்சைக்காரர் இல்லையே.
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. நான் இதையும் கூட பறக்க விட்டுருவேன்.
எழுந்துறீங்க.
எதுக்கு என்ன இம்சை பண்ற? கொஞ்ச நேரம் தூங்க விடுறியா?
நீங்க எழுந்துக்கிட்டு இந்த மருந்தை சாப்பிடுங்க.
எனக்கு எந்த மருந்தும் வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு அம்மா கிட்ட அடி வாங்கி சாப்பிட போறீங்களா, இல்ல என்கிட்ட அன்பா வாங்கி சாப்பிட போறீங்களா? சீக்கிரம் முடிவெடுங்க, எழுந்துருங்க.
உன் அழகான கையால நீ அன்போட விஷத்தை கொடுத்தா கூட நான் அதை அப்படியே சாப்பிடுவேன் சாரதா. குடு குடு.
சாரதா மேல புதுசா அன்ப பொழியல. இவனை பார்த்தாலே வில்லங்கமா இருக்கு. இவனோட மொழிய பாலு. இவன் மருந்த சாப்பிட மாட்டான், நீயே பாலு.
நானே இப்போ மண்டையில கொட்ட போறேன் பாரு. போடா இங்க போடா.
அவ்வளவுதான், சாப்பிட்டாச்சு. இனி உங்களுக்கு சீக்கிரமா குணமாயிடும். உங்களுக்கு வந்திருக்கிற வியாதி நிச்சயமா உங்களை விட்டு ஓடி போயிடும். இப்போ எப்படி இருக்குங்க?
இந்நேரம் பண்டிதர் ராமகிருஷ்ணன் அந்த மருந்தை சாப்பிட்டிருப்பான். விடிஞ்சதும் இந்த தாத்தாச்சாரியாரை எதிர்த்ததுக்கான விளைவுகளை அவன் சந்திக்கத்தான் போறான். அவனோட 5 வருஷ நினைவுகள் அழிஞ்சு போயிருக்கும். அதுக்கப்புறம் உடனடியா விஜயநகரத்தை விட்டு மறுபடியும் தெனாலி கிராமத்துக்கே போயிடுவான். இனி அவனோட தொல்லை எனக்கு இருக்கவே இருக்காது.
நான் எங்க இருக்கேன்? இவ்வளவு ஆடம்பரமான வீடா? ஓஹோ! ஆனா நான் எப்படி இங்க வந்தேன்? இது கண்டிப்பா ஒரு செல்வந்தரோட வீடா தான் இருக்கணும். ஆனா எனக்கு இங்க என்ன வேலை? இந்த குண்டாப்பா இங்க எதுக்கு படுத்து தூங்கிட்டு இருக்கான்? அவன் வீட்டுக்கு போகாம. டே குண்டாப்பா, அடே குண்டப்பா, எழுந்துரு. அடே தடியா எழுந்துடுறா. அடே எப்படிடா ஒரே ராத்திரியில நீ இவ்வளவு பெரியவனா வளர்ந்த? சரி சரி, வா வா, நீங்க போயிடலாம் வா.
சரி வா போயிடலாம், நீ எனக்கும் தூக்க வரல.
ஓடி வா ஓடி வா.
ஆமா, இது எந்த ஊரு? நம்ம தென்னாலி மாதிரியே தெரியலையே. அச்சோ, நான் யாரோட ஆடைகளை போட்டுக்கிட்டு இருக்கேன்? ரொம்ப பிரமாதமா இருக்கே. ஏன் குண்டப்பா, இன்னைக்கு ஏதாவது பண்டிகையா?
அட கிழவுலே, இவன் ஞாபகம் மழுதி அதிகமா இழுச்சுன்னு நினைக்கல. இது தெனாலி கிராமம் கிடையாது, விஜயநகரம்.
விஜயநகரமா? ஆனா நாம எதுக்காக இந்த ஊருக்கு வந்தோம்? நாம இருக்கிறது தென்னாலில தானே. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே.
என்ன புரிய மாட்டேங்குது? முதல்ல தெனாலியில எப்படி வாழ்ந்தோமோ அப்படிதான் விஜயநகர்லயும் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஆமா, நீ எப்படி இவ்வளவு பெரியவனா வளர்ந்த? நேத்து நீ இவ்வளவுதானே இருந்த.
லாமா, நம்ம தெனாலிய விட்டு விஜயநகருக்கு வந்துட்டோம்.
எதுக்கு? அம்மா வேற யார் வீட்லயே தூங்குறாங்களே. அச்சோ,
லாமா, இது நம்மளோட வீடுதான். யோசிக்காம வீட்டுக்குள்ள வா. நீ நல்லா ஓய்வெடுத்தாகணும். வாலாமா.
ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம். நான் உடனே தென்னாலிக்கு போயாகணும். நடந்ததெல்லாம் சாரதா கிட்ட சொல்லணும். நான் காணோன்னு தெரிஞ்சா அவ ரொம்ப கவலைப்படுவா. சரியா, வா போலாம்.
சாரதா கிட்ட தானே போகணும்.
ஆமாமா, இப்பவே இப்பவே போகணும்.
சரி வா, நான் கூட்டிட்டு போல. வான்னு சொல்லல.
ஐயோ, சாரதாவும் இங்கதான் தூங்குறாளா? ஆனா இவ எப்படி இங்க வந்தா? அம்மா வெளியில தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்திரிச்சாங்கன்னா என்ன நடக்குமோ? சாரதா, ஐயோ, இது மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா பிரச்சனை ஆயிடுமே.
அட, அப்படி என்ன பெருசா பண்ணிடுவாங்க? 2-3 அடி அடிப்பாங்க, அவ்வளவுதானே. நீங்க அவங்களோட பையன் தானே.
என்ன உளறிக்கிட்டு இருக்கா? ஐயோ சாரதா, சரியான நேரம் வரும்போது நாம உறவை பத்தி அம்மா கிட்ட நான் சொல்றேன். ஆனா இன்னொருத்தங்க வீட்டுல இருக்கிறது ரொம்ப தப்பு. சீக்கிரம் எழுந்துரு, வா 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 வா.
இது நம்மளோட வீடு தான், நீங்க தூங்குங்க.
நம்மளோட வீடா? ஏய், உன் கஞ்ச பிசினாரி அப்பா எப்ப இவ்வளவு பெரிய வீட்டை கட்டினா?
அனவசியமா எங்க அப்பாவை பத்தி பேசுனீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இந்த வீடு நம்மளோடதுங்க, உங்களோடது, நம்ம எல்லாரோடது.
நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட விளையாடுறீங்கல்ல? இவ்வளவு பெரிய வீடு நமக்கு சொந்தமானதுங்கிறீங்க, எப்படி? இல்ல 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 இல்ல, ஏதோ தப்பு நடந்திருக்கு. நீ முதல்ல கிளம்பு, நாம நம்ம வீட்டுக்கு போகலாம். அங்க போனாதான் எனக்கு எல்லாம் தெளிவாகும். இங்க இருந்தா மண்டை குழம்பி போகுது. வா வா, எழுந்துரு எழுந்துரு, கிளம்பு கிளம்பு. பாயாசம் பாயாசம். சாரதா எனக்காக பாயாசம் பண்ணுறதா, அதை என்கிட்ட குடுக்கறதுக்காக இங்க வந்தா. அப்படியே ஊட்டி விட்டு சோர்ந்து போயிட்டா. அதான் இங்கேயே ஓய்வெடுக்க சொல்லிட்டேன். இங்கேயே தூங்கி போயிட்டா பைத்தியம்.
பாயாசமா? என்ன பாயாசம்?
குண்டப்பா, இவன் ரொம்ப மோசமானவமா, மொத்த பாயாசத்தையும் குடிச்சிட்டான். அடே, அம்மாவுக்கு கொஞ்சமாவது மிச்சம் வைக்கணும்னு தோணாதா உனக்கு?
அம்மா, இவருக்கு வியாதி ரொம்ப முத்திருச்சோன்னு தோணுதுமா. ரொம்ப விசித்திரமா பேசிட்டு இருக்காரு. இது நம்ம வீடே இல்லைன்னு சொல்றாரு.
இந்த வீடு சாரதாக்கு சொந்தம்தான். அவ எங்கேயும் போக மாட்டா, இங்கேதான் இருப்பா.
ஆஹா, ஆஹா, சரி சரி, நான் படுத்துக்கிறேன்.
நீ போய் படுத்துக்க.
உங்க உத்தரவை நான் என்னைக்கு மீறி இருக்கேன் அம்மா. நான் போயிட்டு வரேன். கடவுளே, என்ன நடக்குதுங்க? இதெல்லாம் ஒண்ணும் கனவு இல்லையே.
எங்க போயிட்டு இருக்க?
தூங்கதா?
அப்போ இந்த மெத்தையில படுத்து தூங்குங்க.
சாரதாவுக்கு பக்கத்துலயா?
அதான் அம்மாவே சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
அப்படியாம்மா?
என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுல தூங்குறியான்னு பார்த்தா தூங்கு.
குருதேவா, குருதேவா, நீங்க எங்க இருக்கீங்க?
சீக்கிரமா வாங்க குருஜி, எங்க போய் தொலைஞ்சீங்க?
எதுக்காகடா ரெண்டு பேரும் இப்ப இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
குருஜி, நாங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். முதல்ல பரிசு கொடுங்க.
அடே பிச்சைக்கார பசங்களா, ஒரு வேலையாவது பரிசை எதிர்பார்க்காம பண்ணுங்கடா.
குருஜி, இந்த செய்தியை நாங்க சொன்னதுக்கு அப்புறம் உங்களால எங்களுக்கு பரிசு கொடுக்காம இருக்கவே முடியாது.
சரி சரி, சொல்லி தொலைங்க. என்னது அது?
குருஜி, அந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு கடந்த 5 வருஷமா நடந்த எல்லாமே மறந்து போச்சு.
இப்ப நாங்க கண்ணால பாத்துட்டு வரோம், அவனுக்கு எதுவுமே ஞாபகத்துல இல்ல.
உண்மையாவா சொல்றீங்க?
குருஜி, ஒருவேளை நாங்க சொல்றது பொய்யா இருந்ததுன்னா நீங்க எங்களை தாராளமா தூக்குல தொங்க விடலாம்.
தூக்குல தொங்க விடணுமா?
ஆனா நாங்க பார்த்தது என்னமோ உண்மைதான். என்ன மணி, நம்ம பார்த்தோம்ல, சொல்லு.
ஆமா பார்த்தோம் குருஜி, அந்த ராமகிருஷ்ணா குண்டப்பா கிட்ட ரொம்ப வித்தியாசமா பேசிக்கிட்டு இருந்தான்.
உச்சி குளிர்ந்துருச்சு. இது பரிசு கொடுக்க வேண்டிய செய்தி தான்.
தாமதப்படுத்தாம கொடுத்து முடிச்சிடுங்க.
கொடுங்க கொடுங்க.
கொடுக்கறேன் கொடுக்கறேன், கண்டிப்பா கொடுக்கறேன். நிறைய ஓட்ட நாணயங்களை கொடுக்கறேன்.
எது?
இப்போ நான் சாதகம் பண்ண வேண்டிய நேரம் ஆயிடுச்சு.
உன் தலையில இடி
சீக்கிரமா கொடுங்க.
நில்லுங்க.
விழுக. சொல்லுங்க குருஜி.
சொல்லுங்க.
நாம ஒரு மகா யாகத்துக்கு ஏற்பாடு பண்ண போறோம். அதை பத்தி இன்னைக்கு நான் அரசவையில அறிவிக்க போறேன். மகாராஜாவுக்கு புண்ணியம் கிடைக்கும், அதோட எனக்கு நிறைய செல்வம் கிடைக்கும்.
ஆனா குருஜி, நீ
ஆனா ஊனாலாம் கிடையாது. பண்டிதன் ராமகிருஷ்ணனை என் வழியில குறுக்க வராம தடுத்துட்டேன். இனி என்னை யாராலையும் எதிர்க்க முடியாது.
அவர் இந்த அறையில கூட இல்ல. எங்க போனாருன்னு தெரியலையே.
லாமா உள்ளதானே தூங்கிட்டு இருந்தா?
உள்ள கூட பாத்துட்டு இல்ல.
பூட்டு திறந்திருக்கு. ஐயோ, எங்க போயிருப்பாரு? வா வா.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர்
வாழ்க!
பண்டிதனே ராமகிருஷ்ண மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கு செயல்பாடுகளை ஆரம்பிக்கலாம்.
மகாராஜா
மன்னிக்கணும் மகாராஜா, நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்க நினைக்கிறேன்.
நிச்சயமா குருதேவா, சொல்லுங்க.
மகாராஜா, நம்ம நாடு சுபிக்ஷமா இருக்கு. இங்க இருக்கிற மக்கள்லாம் சந்தோஷமாவும் செழிப்பாவும் இருக்காங்க. இயற்கை பேரழிவுகள், வியாதிகள் இதெல்லாம் இது வரைக்கும் நம்ம நாட்டை தாக்கவே இல்லை.
உண்மைதான்
மகாராஜா, நம்ம நாட்டை எதிர்க்கிறதுக்கு பெரிய விரோதிகள் யாரும் இல்லை. இதெல்லாம் அந்த கடவுளோட அருளால தான். அதனால அவருக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி சொன்னாதான் நம்மள நல்லபடியா பாத்துக்குவாரு.
என்னுடைய ஆசையும் அதுதான் குருதேவா. இப்ப சொல்லுங்க, இதுக்கு நாம என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
இதுக்காக நான் ஒரு மகா யாகத்தை பண்ணணும்னு ஆசைப்படுறேன் மகாராஜா. அதுக்கான அனுமதியை வழங்குமாறு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.
குருதேவா, இதுக்கு அனுமதிக்கான எந்த அவசியமும் இல்ல. மகா யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆனா மகாராஜா.
மந்திரியாரே, கடவுளை சந்தோஷப்படுத்தக்கூடிய எந்த காரியத்திலையும் தடங்கல் உண்டாக கூடாது.
சரி மகாராஜா.
குருதேவா, நீங்க யாகத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆகட்டும் மகாராஜா.
பாத்தியா மணி, அந்த கிழவன் நினைச்சதை ஒரு வழியா சாதிச்சு காட்டிட்டான்.
இப்ப இந்த கிழவ அரசு கஜானாவை முழுசா காலி பண்ணாம விட மாட்டான்.
எனக்கு நல்லா தெரியும் நீங்க கண்டிப்பா மகா யாகத்துக்கான ஏற்பாடுகளுக்கு அனுமதி கொடுப்பீங்கன்னு. அதனாலதான் நான் அதுக்கு தேவையான பொருட்களோட பட்டியலை ஏற்கனவே தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா அதை நான் படிக்கிறேன்.
நிச்சயமா படிங்க குருதேவா.
ஆகட்டும் மகாராஜா.
இந்தாங்க படிங்க.
மகாராஜா, 5000 தேங்காய், 500 பானை நெய்,
அடே அப்பா, இதுதான் விஜயநகரத்துடைய அரசவையா?
வணக்கம் பண்டிதரே.
எனக்கா வணக்கம் செலுத்துனீங்க? அப்படின்னா நீங்க என்ன கௌரவப்படுத்துனீங்களா என்ன? நிஜமாவா? அப்படின்னா நான் அரசவைக்குள்ள போக அனுமதி கொடுப்பீங்களா?
கண்டிப்பா பண்டிதரே.
நிஜமாவா?
ஆமாம்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
பண்டிதன் ராமகிருஷ்ணனை நான் ஓய்வெடுக்க சொல்லி அனுப்புனேனே, அப்புறம் அவன் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்?
100 மூட்டை பாதாம் பருப்பு. மகாராஜா,
கேட்டுச்சு கேட்டுச்சு. 5 தேங்காய், 5 கிண்ணத்துல நெய். மேல சொல்லுங்க குருதேவா.
5 தேங்காயா? மகாராஜா, 5 தேங்காய் இல்ல, 5000 தேங்காய்கள், அப்புறம் 5 பானை நெய். மகா யாகம் மகாராஜா.
ஆமா, 5 பானை நெய், 5 பானை நெய் குருதேவா.
5 பானை பத்தாது மகாராஜா. அதாவது 500 பானைகள், 500 பானைகள் நெய்.
இவன் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு இங்க என்ன வேலை?
உங்களுக்கு என்ன தெரியுமா பிரபு?
நான் கொடுக்க போற மருந்தால ராமகிருஷ்ணனுக்கு என்ன ஆகும் தெரியுங்களா? அவனோட மூளையிலிருந்து கடந்த 5 வருஷ ஞாபகங்கள் அப்படியே பறந்தோடி போயிடுங்க.
ஆ, தெரியுமே, நல்லாவே தெரியும். உன்னை மறக்க முடியுமா? ஏன்னா நீ பண்டிதன் ராமகிருஷ்ணனாச்சே. ஆனா உனக்கு நான் யாருங்கிறது தெரியுமா?
நல்லா தெரியுங்க. நீங்க இந்த அரண்மனையுடைய சமையல்காரர் தானே? அதுக்காக தானே 5 பானை நெய் கேட்டீங்க, சரிதானே?
5 பானை இல்ல, 500 பானை நெய். ஆ, சமயக்காரனா? நீ இப்போ சமயக்காரன்னு யார சொன்ன? என்ன பார்த்தா உனக்கு சமயக்காரன் மாதிரியா தெரியுது? நானே என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் தான் இந்த விஜயநகரத்தோட ராஜ புரோகிதன் ஆச்சாரிய தாத்தாச்சாரியார்.
ஐயோ, மன்னிக்கணும். வணக்கம் ராஜகுரு. வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அது சரி, நீ இந்த கூட்டத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? என் கூட வா பண்டித ராமகிருஷ்ணா, வா. இவர்தான் விஜயநகர சாம்ராஜ்யத்தோட மகா சக்கரவர்த்தி சாம்ராட் கிருஷ்ணதேவராயர்.
வணக்கம் மகாராஜா.
என்ன கூடவா அடையாளம் தெரியல பண்டிதர் ராமகிருஷ்ணா?
இல்லைங்களே, ஆனா உங்களுக்கு என்ன எப்படி தெரியும்?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ராமகிருஷ்ணா? இங்க மகாராஜா நான் கிடையாது, அவர் தான் மகாராஜா.
மன்னிச்சிருங்க மகாராஜா, தெரியாம தப்பு பண்ணிட்டேன். அது என்னன்னா, நான் கேள்விப்பட்டது அப்படி, மகாராஜா சக்கரவர்த்தி எல்லாம் நல்லா குண்டா இருப்பாங்களாம், அதான் இவருன்னு நினைச்சிட்டேன். என்னோட குழப்பத்துக்கு காரணம் இதுதான். தயவு செஞ்சு என்ன மன்னிக்கணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் மகா மந்திரி.
அப்படிங்களா? அது என்னன்னா, இதுக்கு முன்னாடி உங்களை முன்ன பின்ன பார்த்தது இல்லைல்ல, அதான் குழப்பம். ஆனா மகாராஜா, நீங்க ரொம்ப ஒல்லியா, திடகாத்திரமா, உயரமா, ரொம்ப மன்னிக்கணும் மகாராஜா கிருஷ்ணதேவராயரே, நான் பல காலம் உங்களை எப்படியாவது பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு இன்னைக்குதான் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு.
நீ என்ன சொல்லிட்டு இருக்க பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, உங்களுக்கும் என்ன தெரியுமா? ஆனா இதெல்லாம் எப்படி சாத்தியம்? நானே இப்ப முதல் முறையா தான் உங்களை பாக்குறேன்.
ஓ, அப்படின்னா நீ இப்போ என்ன சொல்ல வரன்னா, இதுக்கு முன்னாடி நீ மகாராஜாவை பார்த்ததே இல்லை.
என்ன முட்டாள்தனமா திரும்ப கேள்வி கேக்குறீங்க? நானே தான் சொல்றேன்ல, மகாராஜாவை இப்பதான் முதல் முறையா பாக்குறேன்னு. அப்புறம் எப்படி முன்னாடியே பார்த்தது கிடையாதான்னு கேட்க வரீங்க?
பண்டித ராமகிருஷ்ணா, என்னையோட உனக்கும் இந்த விஜயநகரத்துக்கும் இருக்கிற உறவு அறுந்து போயிடுச்சு.